அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்த்தால் அதில் பதினோராவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் காணலாம். சாத்தானுடைய தந்திரங்களோடு சபையானது போராடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படியே பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளுவதில்லை என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தங்களை சபை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒலிவமலையில் இயேசு தனியாக இருந்தபோது அவரிடத்திலே வந்து சீஷர்கள் அழகாக ரெண்டு கேள்விகளை அவரிடத்திலே கேட்டார்கள். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது மற்றும் நான்காவது வசனங்களை வாசிக்கும் போது அதிலே சீஷர்கள் கேட்ட கேள்விகளும் இயேசு அவர்களுக்கு கூறின பதிலும் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். அதில் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், கவனியுங்கள். பின்பு அவர் ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். நான்காவது வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் பேசுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு கேள்விகள். இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? எவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? அதற்கு முந்தைய வசனங்களை வாசித்து பார்க்கும்போது தேவாலயத்தின் கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடிக்கு அனைத்தும் இடிக்கப்பட்டு போகும் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் அவைகள் எப்பொழுது சம்பவிக்கும் என்று சொல்லிவிட்டு, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் என்றும் சீஷர்கள் இயேசுவினிடத்திலே கேள்விகளை வைத்தார்கள். அதற்கு தான் இயேசு பதில் சொல்லுகிறார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அவைகளை பார்க்கும்போது நாம் ஒன்றை கவனித்துக் கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நெருங்க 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 நெருங்க, உலகத்தினுடைய முடிவு நெருங்க நெருங்க, தேவனுடைய சபையை வஞ்சிக்கும்படியான சாத்தானுடைய கிரியைகள் பெருக ஆரம்பிக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். திரும்புகிற இடமெல்லாம் சாத்தானுடைய வஞ்சனைகள் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நமக்குள்ளாக இருக்கிற அந்த விலையேற பெற்ற ஆத்துமா, இதை காத்து கொள்ள வேண்டியது நம்மேல் விழுந்த மிகுந்த கடமையாக இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது.
இந்த ஆத்துமாவை காத்துக்கொள்ளுவது என்பது மிக பெரிய வேலையாக இருக்கிறது. இந்த ஆத்துமாவை காத்துக்கொள்ளுகிற வேலையிலே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எளிதில் அவருடைய ஆத்துமாக்களை சாத்தான் கொள்ளையாடி விடுவான். சாத்தானுடைய தந்திரத்திலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளுவார்கள் என்பதாக இயேசு இங்கு கூறுகிறதாக வேதம் சொல்லுகிறது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதான காரியங்களை சாத்தான் செய்வான் என்பதாக வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இவைகளெல்லாம் அறிந்து கொண்டு இந்த கடைசி காலத்திலே வாழுகிற நாம் விழிப்புள்ளவர்களாக, எச்சரிக்கையுள்ளவர்களாக, ஜாக்கிரதை உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ கடனாளிகளாக இருக்கிறோம். ஒருவேளை சாத்தானுடைய தந்திரத்தில் நம்முடைய ஆத்துமாக்களை நாம் இழந்து போவோமானால், சாத்தான் வைத்திருக்கிற கண்ணியில் நாம் ஒருவேளை சிக்கிக் கொள்வோமானால் நஷ்டம் நிச்சயமாகவே நமக்குத்தானே தவிர வேறு ஒருவருக்கும் இல்லை. நம்முடைய நித்திய வாழ்க்கையை, நித்திய அந்த பரலோகத்தில் கழிக்க வேண்டிய நித்திய வாழ்க்கையை நாம் இழந்து போக நேரிடும். சாத்தானுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அக்கினி கடலாகிய நரகத்திலே நாம் பங்கடைய வேண்டிய சூழ்நிலை வந்துவிடலாம்.